வீடியோல சத்தியமா சொல்றேன், நான் எல்லா கடவுளையும் பொதுவா வச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், நம்ம மனசு சந்தோஷமா இருக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்களும் வந்து நம்மள மாரி ஒரு தாயா ஆகிற ஸ்டேஜ் வரும். அதுக்கெல்லாம் அவங்க குண்டாயிடுறாங்க, கிண்டல் பண்றாங்க, அதுவும் அப்படின்றப்ப எங்க அம்மாவை திட்டிருக்காங்க, ஏன் இப்படி திமிரா வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்ல நானு யாரும் அதையும் தப்பா நினைச்சுக்க, அவளுக்கு திமிரு இருக்கணும். ஜான்சி
அந்த பேர் தான் சொல்லுவேன் நான், ஜான்சி ராணி மாதிரி வரட்டும்.
உம் வருங்கால எம்எல்ஏ அவங்க. ஏன்னா எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மாமாவை தான் ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா மேல சத்தியமா மனசு நிறைவா இருந்ததுன்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். என் மனசு சந்தோஷமா இருக்கு, என் பிள்ளைக்கும் என் வயிறை நிரப்புற மனசு எனக்கு இருக்கு.
நான் லலிதா,
என்னண்ணா?
என்ன பண்ணுகிற? மேக்கப் போட்டுனுக்கிறியா ஸ்ரீவாணிக்கு?
ஆமாண்ணா, நாங்கள் தூங்குறப்பதான் கொஞ்சம் மேக்கப் போட முடியும். சரி, அதனால தூங்குறப்ப போட்டுடலாம் அப்படின்ட்டு.
ஆ சரி, உனக்கு ஒரு சேலஞ்சு நாளைக்கு.
சொல்லுங்கண்ணா, என்ன சேலஞ்சு செஞ்சுட்டா போச்சு,
நாளைக்கு எல்லாமே செய்வியா?
செய்வேனே.
ஆ நாளைக்கு ஸ்ரீவாணி மூச்சிட்டு இருக்கும்போது மேக்கப் போடணும்.
ஆ
<laughs> இதுதான் உனக்கு ஒரு சேலஞ்சு.
இந்த சேலஞ்ச் வந்து வேணாம், சேலஞ்ச் வேணாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து கொலுசு வந்து எல்லாரும் சொல்லியிருக்கீங்க அழகா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு, பாப்பாவுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு அப்படின்ட்டு.
அப்புறம் வந்து எவ்வளோ ரேட்டுன்னு சொ கே கேட்டாங்கப்பா, நீ சொல்லவே இல்லை லலிதா.
அப்படிங்களா?
ஆமாம்,
இது ரேட் வந்து பாத்தீங்கன்னா பதினாறாயிரம் கிட்டங்க. இது ரேட்டு பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய். ப்ளஸ் ஒரு கிராம் வந்து நூறு ரூபாய் ஆயிடுறதுனால இது வந்து நூத்தி நூத்தி அறுபது கிராமு. மெலிஸ் கொலுசு தான் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எடுக்கணும்னு ரொம்ப ஆசை.
அது உனக்கு ஆசையா யாருக்கு ஆசை? உண்மையை சொல்லு.
எனக்கு ஆசை, யாருக்கு ஆசை இல்லை. இது வந்து எடுத்து போடணும்னு அவங்க பாட்டிக்கு ஆசை, அவங்க அவங்க ஆயாக்கு ஆசை.
ஏய், ஆ அம்மாவுக்கு தான் ரொம்ப ஆசை.
ஏன்னா அவங்க வந்து அவங்க மகளை எப்படிலாம் பார்த்துக்கணும், எப்படிலாம் வளர்க்கணும்னு நினைச்சாங்களோ அந்த மாதிரி வளர்க்கறதுக்கோசரம் அவங்க ஆசை இன்னமும் பட்டுன்னு இருக்காங்க. அவங்க தான் வந்து இவ்வளோ பெரிய கொலுசு எடுக்கணும். நாங்கள் அது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருந்துச்சுங்க கொலுசெல்லாம். அது வந்து காசு பத்தலை, வெறும் பதினாறாயிரத்தி அறநூறுபா கொடுத்து நாங்கள் இந்த கொலுசு.
இன்னும் போட்டேன் பாப்பா, இதை விட பெரிய கொலுசு எடுத்து போடுறேன் என்
ம்
ஆ அம்மா தாங்க
பேத்திக்கு.
கண்டிப்பா
காசு குத்து அமிச்சாங்க. அம்மா தான் காசு குத்து அமிச்சு எனக்கு வந்து
சூப்பரா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கொலுசு.
என் பேத்திக்கு இதை விட பெருசா எடுத்து போடுவேன்.
கண்டிப்பாம்மா.
ஆ
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க? மதியம் என்ன லஞ்சு? நம்ம வீட்டில் வந்து மதியம் காரக்குழம்பு வச்சுட்டு முட்டை ஆம்லேட் தாங்க போட்டு சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து இனிமேல் தான் டைம் பாருங்க, அப்படியே அஞ்சாயிட்டு இருக்கு, அஞ்சாக போகுது.
அஞ்சு ஆகலம்மா.
டைம் வந்து நாலே முக்கால் போகுது, நாலு நாற்பது
நாலே முக்கால் நாலே முக்கால் ஆக போகுது. டீ வந்து இனிமேல் தான் வச்சு குடிக்கணும். மேலே துணிலாம் போட்டிருக்கு. அதுக்குள்ள ஸ்ரீவாணி பாப்பா வந்து இப்போதான் தூங்கினாங்க. இப்போ எழுந்து இப்போ எத்தனை மணிக்கு? ஒரு ஏழு மணிக்கு எழுந்துக்குவாங்க. எழுந்தாங்கன்னா எப்படியோ நைட்டு வந்து அவங்க எழுந்து தூங்குறதுக்கு பன்னெண்டு ஒன்று ஆயிடுதுங்க.
ஆமா
அது வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா டிவியில் ஒரு படம் பார்ப்போம்.
படம் பார்த்துருவாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து கொலுசு வாங்கணும். அந்த கொலுசு வாங்கினதுக்கு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிங்க. இன்னும் வந்து பாப்பாவுக்கு நிறைய நகை எடுங்க, நிறைய நகை எடுத்து வைங்க, ஏன்னா அவங்க வளர வளர இன்னும் வந்து உங்களுக்கு நிறைய செலவு இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாங்க உங்களோட ஆதரவு உங்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் பாப்பாவுக்கு இன்னும் நாங்கள் நிறைய வந்து அவள் படிப்பு செலவுக்கும் சரி, மற்றது அவளுக்கு எதுனா தேவைப்பட்ட செலவுக்கும் சரி, நாங்கள் கண்டிப்பாக நிறைய சேர்த்து வைக்கணும். அதுக்கு தான் இன்னமும் நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
ஆமா
நான், அப்பா, அம்மா மாமால இருந்து எல்லாருமே போராடிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருங்க கேட்டு இருக்கீங்க. ஏன் இதை கேட்குறேன்னா வந்து நான் தப்பா கேட்கல, தப்பாவும் நினைக்கல. நிறைய பேர் லேடிஸுங்களுக்கே குறிப்பிட்டு ஒரு தாய்மார்களுக்கு நடக்கிற விஷயம்தான் இது. ஆஹ் நம்ம வந்து கண்டென்ட் வீடியோ இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருக்கும் போது நிறைய பேர் கேட்குறீங்க மெசேஜ் கீழே, ஏன்னா அந்த வீடியோக்கு கீழே மெசேஜ் இருக்கு, அக்கா நீங்க இன்னமும் வந்து பாப்பாக்கு பால் கொடுக்குறீங்களான்னு கேட்குறீங்க. ஓ ஓகே சூப்பர். அந்த கேள்வி அந்த கேள்விக்கு தான் இப்போ நான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. ஏன்னா அக்கா நீங்க பாப்பாக்கு இன்னமும் பால் கொடுக்குறீங்க. இன்னொருத்தர் என்ன கேட்குறாங்க, இன்னமும் அவங்க குழந்தைக்கு பால் கொடுக்குறீங்க, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது தேவையில்லைன்றீங்க. இல்லைங்க, அது வந்து தப்பு. ஒரு ஒரு பொண்ணுங்க வந்து குழந்தைங்களுக்கு பால் வரலன்ட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ஆமா.
எது சாப்பிட்டா பால் கிடைக்குமா, இல்ல நான்வெஜ் சாப்பிட்டா பால் கிடைக்குமா, இல்ல எதனாச்சும் வந்து ஒரு சத்து மாவு சாப்பிட்டா பால் கிடைக்குமா, இல்ல ஒரு கிழங்கோ இல்ல ஒரு ஃப்ரூட்டோ பழமோ எது சாப்பிட்டாலும் சரி இந்த மாதிரி சாப்பிட்டா பால் கிடைக்குமா, இல்ல ஒரு மீனுங்க சாப்பிட்டா அந்த மாதிரிலாம் நிறைய பேருங்க வந்து
ம்.
ஏங்குறாங்க ஃபுல்லாவே.
ஏங்குறாங்க. அப்புறம் மாத்திரை கூட, ஒரு மாத்திரை கூட ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஒரு மாத்திரை சாப்பிட்டா பால் கிடைக்குமா, அந்த மாதிரி நிறைய பேர் ஏங்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போறவங்களாம் இருக்காங்க.
இல்லாதவங்க எத்தனை பேருமா?
உம் அந்த மாதிரி
ஆ,
பொறந்த குழந்தைக்கே பால் கிடைக்கலன்னு
குழந்தைங்க
பால் இல்லாதவங்க எத்தனை
நிறைய பேரு.
ஆஹ் மாட்டுப்பால் ஊத்துறாங்க.
பேரு? ஆமா.
அது இல்லாத வந்து பாத்தீங்கன்னா அந்த மாட்டுப்பால் பவுட்ரு பவுட்ரு டின்னு கலக்கி கொடுக்குறாங்க.
பவுட்ரு பவுட்ரு.
அந்த மாதிரி கலக்கி கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு வயிற்றால போகுது, வாமிட் எடுக்கிறாங்க, அதுக்கு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போறாங்க. அந்த மாதிரி நம்ம காலத்துல இந்த மாதிரி கண்டிப்பா நடக்குது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டிங்களுக்கெல்லாம் நிறைய வந்து பா என்னம்மா
ஏன் லலிதா இதுக்கே நீ இப்படி கேக்குறாங்கன்றிய?
ஆஹ்
கமலுக்கு நான் மூணு வயசு வரலாம் கொடுத்துட்டு இருந்தேனம்மா.
பாருப்பா, அப்ப நான் ஆறு வயசு வரைக்கும் உங்களை பீட் பண்றேன்.
அவங்க தங்கச்சி நின்று விட
நான் ஆறு வயசு வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நான் கூட
ஆ, அவ அவ வாணி பாப்பா வயித்துல நின்ன பேரு கூட உடலப்பா. என்ன போட்டேன், வேப்பால அரைச்சி போடுவேன். அப்புறம் நான் செய்வேன், முசாம்பரம் ஒரு ஆயா என்ன சொன்னாங்க, அவன் குடிக்கலன்ட்டு திட்டாங்க.
ம்
திட்டிட்டு முசாம்பரம் அது ரொம்ப கசுப்பு, அது குழைச்சிட்டு நல்லா கீழே குழைச்சிட்டு போட்டு விட்டா இதோ இப்படி தொடச்சிட்டு குடிப்பான், இப்படி தொடச்சிடுவான்.
அப்ப என் புருஷனை எவ்வளவு சித்திரவதை பண்ணிருக்கீங்க நீங்க.
ஆ, இப்படி தொடச்சிட்டு குடிப்பான்.
ஏந்துக்குற ஸ்டீவன், ஏந்துக்குற நான் சொல்றேன்.
நீ என்ன சார் ரெண்டரை வயசு ரெண்டு வயசுக்கே ரெண்டு வயசு ஆகிறதுக்கு முன்னே கொடுக்க சார். நீ குடுறி, நீ உனக்கு எவ்வளோ பால் வருது, நீ எத்தனை வருஷமா கொடுக்குறியோ குடு என் பேத்திக்கு.
அப்படி இல்லம்மா, நம்ம வந்து ஒரு தாய்ங்களுக்கு வந்து ஒரு பால் கிடைக்குதுன்னா கடவுள் வந்து நம்மளுக்கு துணை இருக்காங்க.
ம். ஆ,
அது ஒண்ணு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சாப்பிட்ற நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம மனசு நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா உண்மையாலுமே குழந்தைங்களுக்கு நல்ல பால் கிடைக்கும்.
நல்லதுமா. பால் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
இன்னொரு விஷயம் என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா உண்மையாலுமே இந்த வீடியோல சத்தியமா சொல்றேன், நான் எல்லா கடவுளையும் பொதுவா வச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், நம்ம மனசு சந்தோஷமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா குழந்தைக்கு பால் கிடைக்கும். நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுனால எல்லாம் இல்லை. அதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தவங்க குண்டாயிடுறாங்க, கிண்டல் பண்றாங்க, அதுவும் அப்படிதாங்க. நம்ம மனசு சந்தோஷமா இருந்துச்சுன்னா குண்டாகலாம், குழந்தைங்களுக்கு நல்ல பால் கொடுக்கலாம், நல்லா வந்து நம்ம ஃபேமிலி நல்லா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
இன்னொன்னு பால் இருந்தும் கொடுக்காத இருக்காது இருந்தீங்கன்னா கண்டிப்பா நோவு வரும்.
ஆமா.
இருக்கிற பாலை குழந்தைங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ நோவு நொடி இல்லாத இருப்பீங்க பொம்பளைங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
குழந்தைங்க என் பொண்ணுங்க மாதிரி சொல்கிறேன், என் மருமகளுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் ஐயோ பால் கொடுத்தா இளமை போயிடும், அழகு போயிடும்ன்றது மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. பாலுக்கு எவ்வளோ எவ்வளோ குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறீங்களோ நீங்களும் அழகாக இருப்பீங்க தெரியுமா?
ஏன் இதெல்லாம் எதுக்குன்னா
பால் கொடுத்தான்னா அழகு கெட்டு போயிடும்னு மட்டும் நினைக்காதீங்க. பால் கொடுத்தா இதுவாயிடும்னு, பால் கொடுக்காத இருந்தாதான் உங்கள் உடம்பு கெட்டு போயிடும்.
கண்டிப்பா
இல்லாத இருந்தா அது இல்லாத இருந்தா அது நம்ம சொல்ல முடியாது. இருந்து பால் கொடுக்காத இருக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
இதெல்லாம் எதுக்குன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டிங்க நம்ம நம்ம அதான் நம்ம தாத்தா பாட்டிங்களா அவங்களுக்கும் தாத்தா பாட்டிங்க காலத்துல எல்லாம் நிறைய வயசு, இந்த அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசு, அதான் சொல்றேன் ஏழு வயசு வரைக்கும் அந்த மாதிரி பால் கொடுத்துருக்காங்க.
ஏ நான் குடிச்சுக்கிறேன்டி, நான் குடிச்சுக்கிறேன், திட்டுவாங்க என்ன.
உம் ஏழு வயசு வரைக்கும் பால் கொடுத்துருக்காங்க.
நான் குடிச்சிருக்கிறேன்.
இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, தாய்ப்பால் எவ்வளோத்துக்கு எவ்வளவு நம்ம ஆம்பளை பிள்ளைக்கும் சரி பொம்பளை பிள்ளைக்கும் சரி கொடுக்குறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோக்கும் எதிர்ப்பு சக்தி, ஒரு நோய் வந்தா கூட அந்த எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், தாங்கும்.
அது தாங்கும் குழந்தைங்களுக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் ஒரு ஜுரம் வந்துருச்சுங்க பாப்பாக்கு, ஒரு அஞ்சு மூணு வயசு பாப்பாக்கு ஜுரம் வந்துருச்சு, இல்லை ஒரு ரெண்டு வயசு பாப்பாக்கு ஜுரம் வந்துருச்சு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சாப்பாடு அவங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம தாய்ப்பால் கொடுத்தா அது ஓகே, அவங்களுக்கு அவங்க குடிப்பாங்க, அதுலயே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு செட் ஆயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், நான் தப்பா சொல்ல, பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவங்களும் வந்து நம்மள மாரி ஒரு தாய் ஆகிற ஸ்டேஜ் வரும். அதுக்கெல்லாம் வந்து நம்மளோட தாய்ப்பால் தான் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து. இது வந்து எங்கள் ஆயா சொல்லியிருக்காங்க எங்களுக்கு. எனக்கு அத்து தெரிஞ்சு நான் பால் குடிக்கிறப்ப எங்கள் அம்மாவை திட்டியிருக்காங்க அவங்க, குடி அவ போகிற இடத்துல போய் அவ கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது ரொம்ப தாய்ப்பாலுன்றது. ஆஹ் ஒரு பொக்கிஷம், தாய்ப்பாலுன்றது ஒரு பொக்கிஷம். அதனால வந்து தாய்ப்பால் கண்டிப்பா.
ஆமா, அது கடவுள் கொடுத்த இதுவுமா, அது கிஃப்ட்டுமா. அது அதை வந்து ஏமா நீங்க கொடுக்காத விடுறீங்க? உங்களுக்கு இருந்தா கண்டிப்பா கொடுங்கம்மா, கொடுக்காத நிறுத்தாதீங்க. இல்லைன்னா கடவுள் இதுவுமா அது, அது நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுங்க.
ஆனா பார்த்தோம்னா நிறைய பேர் தாய்ப்பால் இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆ
தாய்ப்பால் இல்லாத குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியலையே பாலுன்ட்டு அழுகுறாங்க, ஏங்குறாங்க, அழுகுறாங்க,
எவ்வளோ டைம் இது ஆகுறாங்க தெரியுமா, ஏங்குறாங்க தெரியுமா, எனக்கு பால் இல்லை, எனக்கு
ஏன்
ஏங்குறாங்க.
பால் இல்லைன்னு.
நம்மகிட்டே கேட்டிருக்காங்க, லலிதா என்ன பண்றீங்க குழந்தைக்கு
ஆ இவங்களே ஃபோன் பண்ணி கேட்டு இருக்கிறாங்க.
நிறைய பேர் என்னையே கேட்டிருக்காங்க.
அப்படின்ட்டு.
நீ அதெல்லாம் நீ இல்லை, நீ கவலைப்படாத, உனக்கு கடவுள் நல்லா இது பண்ணியிருக்கிறாங்க, கடவுள் நீ குடு,
அந்த அந்த ஒரு ரீசனுக்கு தான் இந்த வீடியோ போறேன். இது வந்து யார் மனசும் புண்படுத்துறதுக்கும் இல்லை, யாரையும் தப்பா பேசுறதுக்கும் இல்லை. தாய்ப்பால் எவ்வளவு எவ்வளோ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோமோ
நீ ஏன் குடுக்குறன்ற அதுக்கு ஒரு ரீசன், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கண்டிப்பா ஏன் கொடுக்குறேன். ஆனா நைட்டு பாத்தீங்கன்னா ஒருத்த ஒருத்தவங்க தாய் பால் காய்ச்சி வச்சுங்க. ஏங்க அவ்வளோ ஏன் நம்ம அம்மாவே எடுத்துக்கங்க, பால் வந்து நைட்ல காய்ச்சி வைப்பாங்களாம்.
ஐயோ ஏன் சொல்ற, அதை நிறுத்தின பேருக்கு ஏந்துக்குவான், ஏந்துக்குன்னு பின்னாடி பக்கம் ஸ்டவ் வச்சுன்னு இருப்போம். ஸ்டவ் வச்சுன்னு சில்லு நல்லா குடிக்க மாட்டான். சூடு பண்ணி அந்நேரத்துக்கு ஏந்து சூடு பண்ணி, மாட்டுப்பால் தான் சூடு பண்ணி சூடா லைட்டா சூடா குடுத்துட்டு ரெண்டு கிளாஸு
அடி வாங்கினா குடிப்பாராம்.
ஆ அது சூடு பண்ணி லைட்டா கொடுத்தாதான் குடிப்பான். அது நிறுத்தின பிறகுதான் அந்த ரெண்டே முக்கால் வயசுல இருந்தா பால் கொடுங்க, மேல் பால் கொடுத்தது. அதுவும் மாட்டுப்பால் தான். இங்கே வந்து கறப்பாங்க, இங்கே ஊத்திட்டு போவாங்க.
அந்த மாதிரி தான் நான் கொடுத்தேன் தவிர அது அந்த எல்லாம் ஸ்ட்ரென்த்து தான் அவனை கொஞ்சத்துக்கு கொஞ்சம்னா என் புள்ளை இந்த மாதிரி வச்சுன்னு கடவுள்.
கண்டிப்பா. ஆனா பாப்பா கிட்ட அதெல்லாம் இல்லைங்க.
ஆ
நைட் எழுந்து அழுவா, சைலண்டா பால் கொடுத்தேன்னா குடிச்சிட்டு பத்துருவா.
கொடுத்தா தூங்கிடுறா.
இந்த வேற நைட்ல வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும் தண்ணி வேணும் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நம்ம கொடுக்கறதான் அவங்க சாப்பிடுவாங்க. அது ஒண்ணு பாப்பா கிட்ட வந்து குட் கேர்ள், ரொம்ப சூப்பர் தங்கம் இவங்க. இவங்க வந்து நம்மளுக்கு அடிச்சது கடவுள் கொடுத்த கிஃப்ட், கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம்.
அவளே நிறுத்திடுவா. ஆ நம்மளாம் நிறுத்த அவளே நிறுத்திடுவா.
ஆனா வந்து பா பாத்தீங்கன்னா வந்து என்கிட்ட பால் குடிக்கிறதுனால தான் இன்னும் கொஞ்சம் அவ வந்து ஹெல்த்தியா இருக்கா. ஆனா நிறைய பேர் வந்து ஒரு நாலஞ்சு பேர் சொல்றாங்க பால் கொடுக்காத திமிரு அதிகமாயிடுன்றாங்க. அவங்க அப்பா இப்படி இருக்கிறதுக்கு அவளுக்கு திமிரு இருந்தாதான் நல்லது.
ஆகட்டும் ஆகட்டும், திமிராதான் ஆகட்டும், ரவு
ஏன்னா அவங்க அப்பா வந்து சின்ன வயசுல எப்படி இருந்தாருன்ட்டு இந்த அவங்க அம்மாவுக்கு தெரியும்.
அப்படிதான் இருப்பான்.
இதை நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க அவங்க அம்மான்ட்டு. ஏன்னா சின்னதுல நான் இல்லை, அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் அம்மாவை இப்ப பிரிச்சு சொல்றேன். இது யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அவரு சின்னதுல எப்படி இருந்தாருன்னா அவங்க அம்மாவுக்கு தெரியும், அவங்க அப்பாவுக்கு தெரியும். நல்லா வந்து ஆக்டிவா இருந்தாரு, ஒரு செம்ம ஒரு
பல்லே துரு துருப்பா, அவனை கையிலே பிடிக்க முடியாது. அவ்வளோ ஒரு இப்போ எப்படி இவ எப்படி ஓடுறாளோ இதே மாதிரிதான் ஒரே துரு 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 துருன்னு இருப்பான்.
அந்த இப்ப வந்து அம்மாவுக்கு தெரியும், அப்பாவுக்கு தெரியும், அதை விட வந்து இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு காரணத்துக்கு தான் அவங்க அப்பா இப்படி இருக்காருன்ட்டு அவளுக்கு தெரியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா தான் அவளுக்கு ஹீரோ. இப்பயும் சரி அவங்க அப்பா தான் அவளுக்கு ஹீரோ. அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி இருந்தாலும் அவங்க பாப்பா, அப்பா இல்ல பாப்பா, நானா நானாப்பா பாப்பா, நானாப்பா பாப்பா, அவ்வளவுதான்.
பாப்பா நானா பாப்பா
அவளுக்கு திமிரு இருக்குன்னா கண்டிப்பா நான் வந்து குழந்தைய வந்து ஏன் இப்படி திமிரா வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்ல நானு யாரும் அதையும் தப்பா நினைச்சுக்க. அவளுக்கு திமிரு இருக்கணும். ஏன்னா வந்து நாலு பேர் மத்தியில அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி இருந்தா எங்க அப்பா இப்படி இருக்காருன்ட்டு அவங்க வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஏ எங்க அப்பா இப்படிதான், ஆனா என்னை எப்படி வளர்த்துருக்காரு பாரு கம்பீரமா அப்படின்ட்டு சொல்லணும். அந்த ஒரு அளவுக்கு தான் வந்து பாப்பா வந்து கொஞ்சம் ஆக்டிவா நல்லா எப்படி சொல்றது ஜான்சி
ஜான்சி ராணி.
அந்த பேர் தான் சொல்லுவேன் நான். ஜான்சி ராணி மாதிரி வரட்டும் என் தங்கம்.
ஜான்சி ராணி.
டீ ராணி
வருங்கால போலீஸ், டாக்டரு, இன்ஜினியரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
இன்ஜினியரிங்கு,
computer scientist
scientist,
scientist scientist அதுக்கப்புறம் தேர்தல் கூட நின்றுவாங்க. அதை பாத்தீங்கன்னா தேர்தல் கூட நின்றுவாங்க.
அதெல்லாம் வேணாமா,
சகலகலா வல்லிவியோ
ஆஹ் சகல கலா உலக நாயகனே,
அவ இஷ்டம் எதுனாலும்.
ஏ நாயகி,
ஆஹ் உலக நாயகியே, கன்னங்கள் கண்டு பிடிக்கும் இனி ஐநாவும் என்னை அழைக்கும், உலகம் எங்கிலும் உன்னை வென்றிட யாரு அப்படின்ட்டு அந்த மாதிரி.
உன்னை யாரு?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு வந்து பால் கொடுக்குற விஷயத்த நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து யார் மனசையும் புண்படுத்துற நோக்கமும் இல்லை. நிறைய தாய்மாருங்க குழந்தைகளுக்கு பால் கொடுக்கலன்ட்டு என்கிட்டயே வந்து கேட்டு இருக்கீங்க. ஏன்னா நான் ரெண்டு வயசு வரைக்கும் பால் கொடுத்துட்டு இருக்கேன். வீடியோல ஏன் நம்ம வீடியோ பார்க்கறதுனால அக்கா நீங்க போய் பால் கொடுக்குறீங்க, உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி இருக்கு உங்க ஹெல்த்துக்கு அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. உண்மையாலுமே ஒரே ஒரு ரீசனுங்க. உண்மையா சொன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பாவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு மாமாவை தான் ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா மேல சத்தியமா சொல்றேன், என்னோட ஃபேமிலி சந்தோஷமா இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன்.
ஆனா நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா நான்வெஜ் சாப்பிட்றேன். எனக்கு பிடிச்ச ஐட்டம் எனக்கு என்ன பிடிக்குதோ அந்த பொருளை நான் என் வீட்டில் சாப்பிட்றேன். அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல, வீடியோலேயும் உங்களுக்கு தெரியும். ஆனா பார்த்தீங்கன்னா இந்த மனசு நிறைவா இருந்ததுன்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். என் மனசு சந்தோஷமா இருக்கு, என் பிள்ளைக்கும் என் வயிறை நிரப்புற மனசு எனக்கு இருக்கு. அவ்வளவுதான், ஒரே ஷார்ட்டா முடிக்கணும்னா. அதனால எல்லாரும் சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்து, நம்மளோட ரத்தத்துல இருந்து தான் வந்து பாலா வருது அவங்களுக்கு. அதனால சந்தோஷமா இருங்க முடிஞ்ச வரைக்கும். மத்தவங்கள பத்தி கவலையை தூக்கி போட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும். நீங்க சொல்லலாம், அக்கா நீங்க லைஃப்ல சந்தோஷமா இருக்கீங்க, அந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்கலன்ட்டு. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நம்ம குழந்தைக்கோசரம் கொஞ்சம் சந்தோஷத்தை ஒதுக்குங்க. ஒதுக்கி அவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா விளையாடிக்கின்னு அந்த டைம் நீங்க அவங்கள தூக்கி வச்சு நீங்க பால் கொடுங்க. கண்டிப்பா அவங்க வயிறும் நிரம்பும், நம்ம மனசும் நிரம்பும்.
குழந்தை நல்லா இருக்கும், ஹெல்த்தியா இருக்கும், சக்தி இருக்கும். எந்த நோவு நொடியும் வரவே வராது. வந்தாலும் அது விலகி ஓடிடும் அந்த நோவு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். மீண்டும் சந்திப்போம். ஓகே, பாய். நான் யார் மனசனா புண் யார் மனசனா புண்படுத்திருந்தேன்னா மன்னிச்சிடுங்க.
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
Okay, bye.